சுருக்கம் வந்துடுது, அது எப்படி போகிறது? இந்த காரணம் என்ன? இப்போ நான் சொன்னேன்,
அழகா சொன்னீங்க, ட்ரைனஸ், அதனால வந்து அந்த சுருக்கம் வருது அப்படின்னு சொல்லி சொ-
அந்த ரஃப்னஸ் போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் மெயினாக என்ன ரா மெட்டீரியல் போடுறோம் அப்படின்னா, சாஃப்ட் ஆக்கிறதுக்கு வால்நட்.
ம்.
இந்த வால்நட்டு தான் இருக்கிறதுலையே வந்து சாஃப்ட் ஆக்கிறது. ஸோ இந்த வால்நட் என்ன பண்ணுன்னா, இந்த ரஃப்னஸை ஸ்லோலி வந்து சாஃப்ட் ஆக்கிடும். இதில் மெயின் இன்க்ரீடியண்ட் வால்நட்னாலும் மீ மற்றபடி நம்ம வந்து கசகசா, வெள்ளரி விதை, ஓட்ஸுக்கு பதிலாக நாங்கள் போடுறது என்ன அப்படின்னு சொன்னாக்கா பார்லி.
ம்.
ஏன்னா இந்த பார்லி போடும் பொழுது அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். பேக்கில், இந்த ரிங்கிள் ஃப்ரீ பேக்கில் நாங்கள் வந்து பார்லியை யூஸ் பண்ணுறோம். பார்லி பவுடர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வால்நட்டும் கொஞ்சம் ஆயிலியாக இருந்தாலும் சாஃப்டாக்கும். இந்த மாதிரி இது எல்லாமே சேர்ந்து முதல்ல ரஃப்னஸை எடுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி நீங்கள் இந்த ரிங்கிள் ஃப்ரீ பேக்கை யூஸ் பண்ணிங்கன்னா, சுருக்கம் இருக்கிறவங்க இதை விடாமல் ரெண்டு டெய்லி யூஸ் பண்ணணும்.
ம்.
டெய்லி யூஸ் பண்ணும்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸில் இருக்கிற ரஃப்னஸ் மாதிரி கொஞ்சம் சாஃப்டாகிற மாதிரி, சாஃப்டாக ஆகிற சமயத்திலேயே அவங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் எல்லாம் போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஸ்லோவாக பண்ணாலும் ஸ்டெடியாக அந்த சுருக்கம் எல்லாம் போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும் இந்த வால்நட் கலந்த ரிங்கிள் ஃப்ரீ பேக்.